Tamil பேசும் சொந்தங்கள் எல்லோருக்கும் வணக்கம். voice of kalai வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வரவேற்றுக்கொண்டு, இதுவரையும் என்னுடைய வலையொலி பக்கத்துக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு நன்றி. தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து நிற்கிறதோட இன்றைக்கு இந்த காணொளியினூடாக முக்கியமான ஒரு காணொளியை பகிர்ந்து கொள்ள எதிர்பார்த்திருக்கிறேன். யாழ் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தினுடைய ஒரு காணொளி. இந்த காணொளியினூடாக மக்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும் என்ற விடயத்தை இந்த காணொளியினூடாக உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் அளித்த வாக்குகளினுடைய அடிப்படையில் பாராளுமன்றத்துக்கு தெரிவான நபர்கள் மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி எந்த ஒரு விடயமும் பகிரப்படாமல் தங்களுடைய அரசியல் சார்ந்த விடயங்களை பகிர்ந்து கொ கொண்டிருப்பதை இந்த காணொளியினூடாக நீங்கள் அவதானிக்கலாம். எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலாவது நீங்கள் சிந்தித்து உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும் என்பதை இந்த காணொளியினூடாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இதுல நான் சொல்லக்கூடாது வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன்.
இன்றைக்கு ஆனா முந்தைய நிர்வாகம்
ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை இலங்கையில சனத்தொகை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் என்று சொன்னால்தான் உங்களுடைய இலங்கை
இல்ல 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 ரெண்டு கோடியே இருபது லட்சம் தெரியும். அது அது
ரெண்டு கோடி இருபது அதுல வீடியோ வந்து கொண்டு என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் இங்க விட விட்டுருக்கேன் சொல்லுங்க.
அதை நீங்க இல்லையா? நீங்க பெண்களை வச்சிருக்கீங்க.
நான் கேட்கறது பதில். ஐயா, நீங்கள் ஒரு பாராளுமன்ற அமைச்சர்.
முந்தைய நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல இல்ல முந்தைய நிர்வாகம் கொண்டு இருக்கும்
நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதை கேட்கல.
இருக்க மாட்டேன்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இது தலைவராக இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கேட்கிறேன்.
எதிர்ப்பு மாலையில அறிவாளி.
உங்களுடைய சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல மையம் என்று நீங்க பாராளுமன்ற ஆயிட்ட கன்சார்ட்ல இருக்கு பாப்போமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிருக்கீங்க ரெண்டு நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய பதினோரு ரிஜெக்ட் இதுல பத்தை ரிஜெக்ட் பண்ணிருக்கிறீங்க. அரசியல் வேணும்னா கதைப்போமா? மைக்கேல் மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைக்கு வேணும்னா அரசியல் கதைப்போம். நான் கேட்கிறேன் பதினோரு பதினோரு.